விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். நீங்கள் பார்க்குறதாங்க ஒரிஜினல் பன்னீர் ரோஸ். ஸோ பன்னீர் ரோஸோட தன்மை என்னன்னா ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த பூவோட அளவு பாருங்கள், இவ்வளோ தான் இருக்கும். நீங்கள் பக்கத்தில் வர்றீங்க அப்படின்னாலே அந்த பன்னீரோட ஸ்மெல்லு வந்து அந்த தோட்டம் ஃபுல்லாகவே வீசும். என்கிட்ட ஒரே ஒரு செடி தான் இருக்குது. ஆனால் அந்த ஒரு செடியிலையுமே வாசம் வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் பார்க்கலாம், அந்த தண்டில் ஃபுல்லாக அந்த சின்ன சின்ன முள் இருக்கும். அதே மாதிரி இது பக்கத்தில் மட்டுமே எத்தனை மொக்கு இருக்குது பாருங்களேன், கிட்டத்தட்ட 4 இருக்குது. பன்னீர் ரோஜா பொறுத்தவரை கொத்து கொத்தாக காய்க்கும்னு வச்சுக்கோங்களேன், கொத்து கொத்தாக பூக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸை வந்து ஏகப்பட்ட இதுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி குல்கந்தை பொறுத்தவரை தேனும் பன்னீர் ரோஜும் சேர்ந்தது தான் குல்கந்து. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இதை வந்து அப்படியே பறித்து இலையை நனைச்சி அதில் தேனை ஊற்றி சாப்பிடுவோம். என் ரோஜா பூட லைஃப்பை நான் சொன்ன மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே இருக்காதுங்க. இதெல்லாம் அப்படியே என்ன ஆகும்னா உதிர ஆரம்பிச்சிடும். பன்னீர் ரோஸில் வந்து சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கலர் வேரியண்ட் வந்து சொல்லுவாங்க. ஆனால் ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் அப்படின்றது இந்த அப்படியே ஒரு லைட் பிங்க் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ரோஜா பூ கலரில் பூக்கிறது தான் வந்து ஒரிஜினல். ஆக்சுவலாக இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழிஞ்சிக்கிட்டு வர ஒரு இனத்தில் வந்து இதை சேர்க்கலான்னு வைங்களேன். நிறைய இடங்கள்ல வந்து ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் வந்து கிடைக்கிறது இல்லை. ஏன்னா இப்போ வந்து போக்குவரத்துக்காகவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹைப்ரிட் இனத்தை கொண்டு வந்து அது வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் என்ன ஆகுது, கெடாது, உதிராது, மொக்கு இதாகாது. ஒரு வாரம் கூட வச்சுக்கிற அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா நாட்டு ரகங்களை பொறுத்தவரை ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே வந்து தாங்கவே தாங்காதுங்க. இந்த பாருங்கள், நேற்று இருந்த பூ எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்களேன், அப்படியே ஊந்துரும். இது இன்றைக்கி விளைஞ்ச பூ. ஸோ மொத்தத்தில் ஒரே ஒரு நாள் தாங்க இருக்கிறது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த பன்னீர் ரோஸோட குல்கந்த் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸை பறிச்சிட்டோம். இதை சாப்பிட்ற மெத்தேடு வந்து சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உதிர்த்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் அப்படி சாப்பிடவே வேணாங்க. இங்கே பார்த்துக்கங்க, இப்படி இருக்கா. இதுக்கு மேலே அப்படியே தேனை ஊற்றணும். எடுத்துகிட்டு பார்த்துட்டிங்களா, இந்த அளவுக்கு தேனை ஊற்றிட்டு இப்போ சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், வேறு ஒன்றுமே இல்லைங்க. இங்கே பாருங்க, தேன் சுவையும் இந்த பன்னீர் ரோஸும் சேர்ந்து வேறு லெவலுங்க, அப்படியே அமிர்தமாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. கிடச்சிச்சின்னா என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். நாளைக்கு கண்டிப்பாக வேறு ஏதாவது ஒரு வித்தியாசமான வீடியோஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.